Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுர பிறப்பித்துள்ள அதிரடி உத்தரவு. நடைமுறைக்கு வரவுள்ள அரசாங்கத்தின் புதிய திட்டம். கொட்டி தீர்க்கப் போகும் மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் மீட்பு. தென்னிலங்கையில் நடந்த துப்பாக்கிச்சூடு தொடரும் காவல்துறை விசாரணை. எரிபொருளுக்கு விதிக்கப்படும் வரியில் மாற்றமில்லை, வெளியாகியது வர்த்தமானி. HMPV தொற்றின் மத்தியிலும் சீனா பயணமாகிறார் ஜனாதிபதி. பொரளை தேவாலய குண்டுவைப்பு சம்பவம் புதிய விசாரணையை கோரும் திருச்சபை. கடந்த ஆண்டில் பேருந்து விபத்துகளினால் நூற்றுக்கணக்கானோர் பலி. தொடர்பான விரிவான செய்திகள். இலங்கையில் சாட்சிகளுடன் கூடிய வழக்குகளை உடனடியாக விசாரித்து முடிவுக்கு கொண்டு வருமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் பாரித்த ரணசிங்க, ஜனாதிபதி சட்டத்தரணி மற்றும் உயர் சட்ட அதிகாரிகள் ஆகியோருடன் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. சுமார் 2 மணி நேரம் நடைபெற்ற இந்த கலந்துரையாடலின் போது மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுவதற்காக அவர்களுக்கு அளித்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக ஜனாதிபதி வலியுறுத்தினார். எனவே குற்றம் செய்யும் எந்தவொரு நபரின் நிலை என்னவாக இருந்தாலும் சட்டம் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கு வழக்கின் தாமதத்தை பாதிக்கும் நடைமுறை சிக்கல்கள் மற்றும் வழக்கு கோப்புகள் முழுமையடையாததற்கான காரணங்கள் குறித்து சட்டமா அதிபர் திணைக்கள அதிகாரிகள் ஜனாதிபதிக்கு தெளிவுபடுத்தியுள்ளனர். இந்த கலந்துரையாடலில் நீதியமைச்சர் ஹர்சன நாணயக்கார மற்றும் மூத்த அதிகாரிகள் சட்டமா அதிபருடன் கலந்து கொண்டனர். குறைந்த வருமானம் கொண்ட சமூகங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு திட்டத்தை செயல்படுத்த தற்போதைய அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இதன் முதல் கட்டம் 2025 தொடக்கம் 2027 ஆண்டுக்குள் செயல்படுத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டம் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் தலைமையில் கிராமப்புற மேம்பாடு, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் மேற்கொள்ளப்படவுள்ளது.
இதேவேளை குறைந்த வருமானம் பெறுபவர்களை மேம்படுத்துவதற்கான திட்டம் பல துறைகளின் கீழ் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதற்காக குறைந்த வருமானம் பெறுபவர்களை தேர்ந்தெடுப்பது மற்றும் சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களத்தின் அதிகாரிகள் மற்றும் துணை நிறுவனங்களின் அரசு அதிகாரிகளுக்கு தெளிவூட்டும் நாடளாவிய ரீதியிலான வேலை திட்டம் தற்பொழுது ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் ஆரம்ப கட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒவ்வொரு கிராம அலுவலர் பிரிவுகளிலிருந்தும் 50 குடும்பங்களை மேம்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணத்திலும் மாத்தளை, நுவரெலியா, அம்பாறை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் சில இடங்களில் 50 மில்லிமீட்டருக்கும் அதிகளவான ஓரளவு பலத்த மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வடமாகாணத்திலும் அனுராதபுரம் மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என ஏனைய பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். வடக்கு, கிழக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மாத்தறை, மொனராகலை மற்றும் அம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வேகத்தில் ஓரளவு பலத்த காற்று வீசக்கூடும். மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் பனிமூட்டமான நிலை காணப்படும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்து கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. கண்டி தவுளுக்கல பகுதியில் வேனில் கடத்தப்பட்ட பாடசாலை மாணவி அம்பாறையில் வைத்து மீட்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலதிக வகுப்பிற்கு சென்று கொண்டிருந்த சிறுமி ஒருவரை வேனில் வந்த மர்ம கும்பல் ஒன்று கடந்த 11ஆம் தேதி கடத்தி சென்றிருந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் இது தொடர்பான CCTV காட்சிகள் வெளியான நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இதன்போது கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் நேற்று முன்தினம் பொலனறுவை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பொலனறுவை காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டது. அதன்படி இன்று கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வாகனத்தின் சாரதி தவுலுக்கல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் இன்றைய தினம் காலை அம்பாறை பேருந்து நிலையத்திலிருந்து கண்டிக்கு புறப்படவிருந்த சொகுசு பேருந்தில் இருந்தபோது குறித்த மாணவி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளார். கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய நபரும் இதன்போது கைது செய்யப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
மாத்தறையில் கருவாடு வர்த்தகர் ஒருவரின் வீட்டின் முன்னால் அடையாளம் தெரியாத இருவர் துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த துப்பாக்கிச்சூடு சம்பவம் நேற்று மாலை 4:45 மணியளவில் மாத்தறை தெவினுவர தல்பாவில பகுதியில் நடந்துள்ளது. சிவப்பு நிற மோட்டார் சைக்கிளில் பிரவேசித்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை நடத்தியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்கள் கருவாடு வாங்க வந்திருப்பதாக கூறிய நிலையில் கடை உரிமையாளர் வாயில் கதவை திறந்தபோது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதன்போது வாயிலுக்கு அருகிலுள்ள சுவரில் துப்பாக்கிச்சூடு பாய்ந்ததுடன் துப்பாக்கிச்சூடை நடத்தியவர்கள் காலியான தோட்டா உரையையும் எடுத்து சென்றதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த துப்பாக்கிச் சூட்டால் யாருக்கும் எந்தவித பாதிப்பும் ஏற்படவில்லை. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் பிரவேசித்த மோட்டார் சைக்கிள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் கந்தர காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருளுக்காக தற்போது விதிக்கப்படும் வரியில் எந்தவித திருத்தத்தையும் மேற்கொள்ளாதிருப்பதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பெட்ரோல் லீட்டர் ஒன்றுக்காக 72 ரூபாயும், ஓட்டோ டீசல் ஒன்றுக்காக 50 ரூபாயும், சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றுக்காக 57 ரூபாயும் வரியாக விதிக்கப்படுகிறது. இந்த நிலையில் குறித்த வரியை கடந்த 11ஆம் தேதி முதல் அமுலாகும் வகையில் தொடர்ச்சியாக மாற்றமின்றி பேணுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சீனாவுக்கான 4 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று பிற்பகல் நாட்டிலிருந்து பயணமாகின்றார். சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங்கின் அழைப்பின் பேரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நாளை முதல் 17ஆம் தேதி வரை சீனாவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்கிறார். இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் மற்றும் சீன பிரதமர் லீ கியாங் மற்றும் ராஜதந்திரிகளை சந்திக்கவுள்ளார். அத்தோடு இந்த விஜயத்தின் போது தொழில்நுட்பம், விவசாயம் மற்றும் வறுமை ஒழிப்பு உள்ளிட்ட துறைசார் பல கள விஜயங்களிலும் ஜனாதிபதி பங்கேற்க உள்ளதோடு பல உயர்மட்ட வர்த்தக கூட்டங்களிலும் பங்கேற்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விஜயத்தின் போது இரு நாடுகளுக்கும் இடையே பல புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட உள்ளன. ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மேற்கொள்ளும் இரண்டாவது வெளிநாட்டு உத்தியோகபூர்வ விஜயம் இது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரு நாடுகளுக்கும் இடையிலான நீண்டகால உறவுகளை மேலும் பலப்படுத்துவதில் இந்த விஜயம் மிக முக்கியமான முன்னெடுப்பாக கருதப்படுகிறது. இதனூடாக இருதரப்பு பொருளாதாரம், வர்த்தகம் மற்றும் முதலீட்டு ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
இந்த விஜயத்தின் போது முக்கிய 7 ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சீனாவில் பரவி வரும் HMPV virus தொற்றின் மத்தியிலும் ஜனாதிபதி சீனாவுக்கு விஜயம் மேற்கொள்வது பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. கொழும்பு பொரளையில் அமைந்துள்ள ஆல் செயின்ட்ஸ் தேவாலயத்தில் 3 ஆண்டுகளுக்கு முன்னர் இடம்பெற்ற வெடிகுண்டு நாடகம் குறித்து புதிய விசாரணை நடத்தி குற்றவாளிகளை சட்டத்தின் முன் நிறுத்துமாறு இலங்கை கத்தோலிக்க திருச்சபை அரசாங்கத்தை வலியுறுத்தியுள்ளது. 2022 ஜனவரி 11 அன்று தேவாலயத்துக்குள் கைக்குண்டு கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவத்தின் 3ஆம் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் நேற்று காலை போராட்டம் நடத்தப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த சம்பவம் தொடர்பாக தேவாலயத்தின் பராமரிப்பாளர் அப்போது கைது செய்யப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டார். எனினும் இந்த செயல்களால் அவர் துன்புறுத்தப்பட்டதாகவும் அவரது மனித உரிமைகள் மீறப்பட்டதாகவும் திருச்சபை பின்னர் குற்றம் சுமத்தியிருந்தது. இந்த நிலையில் இடம்பெற்ற போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்துரைத்த தேசிய கத்தோலிக்க தகவல் தொடர்பு இயக்குனர் அருத்தந்தை ஜூட் கிரிசாந்த இந்த சம்பவம் குறித்து புதிய விசாரணை நடத்துமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிடம் திருச்சபை வலியுறுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். கடந்த ஆட்சியின் போது ஒரு சந்தேக நபர் பிடிபட்டதாக தெரிவிக்கப்பட்டது. இந்த சந்தேக நபர் குறித்து தற்போதைய அரசாங்கம் என்ன செய்யும் என்பதை பார்க்க விரும்புவதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த விடயத்தில் விரிவான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் நடவடிக்கைகள் சந்தேகத்திற்குரியவை என்றும் அருத்தந்தை குறிப்பிட்டுள்ளார். குறித்த சம்பவத்தின் பின்னர் மாலையில் பதிவான CCTV காட்சிகளை மட்டுமே பார்க்க வேண்டும் என்று தென்னகோன் அறிவுறுத்தியிருந்தார். எனினும் காலையில் பதிவான மற்றொரு காணொலியில் குற்றவாளி தேவாலயத்துக்குள் வெடிகுண்டை வைப்பது கண்டறியப்பட்டது என்று அருத்தந்தை ஜூட் கிரிசாந்த தெரிவித்துள்ளார். இலங்கையில் கடந்த 2024ஆம் ஆண்டில் நடைபெற்ற பேருந்து விபத்துகளினால் 198 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீஸ் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாதசாரிகள் மட்டுமன்றி பயணிகளும் உள்ளடங்குவதாக தெரிய வந்துள்ளது. கடந்த வருடத்தில் மொத்தம் 2005 பேருந்து விபத்து சம்பவங்கள் நடைபெற்றுள்ளன. அதில் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான 515 பேருந்துகள் விபத்தில் சிக்கியுள்ளன. அதேபோன்று 1490 தனியார் பேருந்து விபத்து சம்பவங்களும் கடந்த ஆண்டில் பதிவாகியுள்ளன. இலங்கை போக்குவரத்து சபை பேருந்து விபத்துக்கள் மூலம் 50 பேரும் தனியார் பேருந்து விபத்துக்கள் மூலம் 148 பேரும் கடந்த ஆண்டில் உயிரிழந்துள்ளனர். கடந்த ஆண்டில் மொத்தமாக 24,589 வாகன விபத்துகள் இடம்பெற்றுள்ளதுடன் அதன் மூலம் 2359 பேர் உயிரிழந்துள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.